அனைவருக்கும் வணக்கங்க. நேத்திக்கு நாங்கள் வீரபாண்டியில் ஒரு காதுகுத்து விழாவுக்கு போயிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சீர் கொண்டு வர்றப்ப இந்த மாதிரி கம்பில் சுற்றி நல்லா ஆட்டம் போட்டு நல்லா ட்ரம் செட் வச்சு வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நல்லா ட்ரம்ஸ் அடிச்சுட்டு நல்லா கம்பு சுற்றி நல்லா விளையாண்டுட்டு நல்லா வந்தாங்க. ட்ரம்ஸும் நல்லா அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா வீரபாண்டி மாரியம்மன் கோயில். ஆமாங்க. அப்படியேவும் அதுக்கு இங்கே காது குத்து விழாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே போய் வீரபாண்டி அம்மனை தரிசிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. அதுக்கு பிறகு அப்படியே எதிர்த்தாப்புலேயும் ஃபங்க்ஷன் மண்டபங்க. அந்த மண்டபத்துக்கு வரப்போ தான் சீர் வரிசை கொண்டு வந்தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா பசங்கள்லாம் நல்லா சூப்பராக நல்லா கம்பு சுற்றி விளையாண்டுக்கிட்டு வந்தது அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே பட்டாசு வெடித்தாங்க. அப்படியே தானே நாங்களும் வேடிக்கை பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோங்க.